அப்படியே இருங்க, இங்கே ஒரு பெரிய மீனுங்க. அப்படியே அதோடைய குஞ்சை கூட்டின்னு வந்து எங்கே வந்து நின்று மேயுது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? பக்கம் அதனுடைய குட்டி மீனுங்களாம் இருக்குது. நான் அக்கறத கூட கவனிக்காமல் எவ்வளோ மேலே வந்து பார்க்குதுன்னு பார்த்தீங்களா? ஏய், வலையில் மாட்டினுக்குதுப்பா. அட பாவத்தை. இல்லைங்க, என்னடா ஓட மாட்டேங்குதுன்னு நினச்சா வலையில் மாட்டிகிட்டு இருக்கு. இல்லைங்க, ஆனால் மீன் குட்டி மீனுங்க. நான் விழுந்துட்டேன் பாருங்க. இந்த வலையில் மாட்டிகிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? வலையில் மாட்டிகிட்டு இருக்கு. தெரியுதா என்னன்னு தெரியல, வலை தான்.
மீன் எதுவும் பிடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது வலையில் மாட்டின்னு இருந்துச்சு, நான் பார்த்தேன். வலையில் மாட்டின்னு ஃபுல்லாக.
வளர்ந்தா பிடிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை தான் பிடிப்பாங்க.
விற்கிற மாதிரி இருந்தால் கூட கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை இல்லை, சும்மா அங்கே வந்து பார்த்தோம், வலையில் மீன் மாட்டிருந்துச்சு பார்த்துருந்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்தீங்கன்னா
மீன் பிடிச்சிங்களான்னு கேட்குறாங்க. இதே இப்போ வலையில் மாட்டினா அது குஞ்சோடு இருக்குது. இதை கழட்டி விட்டுறலாமா? கழட்டி அது பசங்க கூடயே விட்டுறலாம். மீன் சாப்பிட்லாம். ஆனால்
அந்த வலையை அதில் எடுத்து போட்டாங்களா? நான் தேடின்னு கிடக்குறேன். பேசுங்க.
அந்த குட்டி மீன் கூட விட்டுறலாம். அவன் தான் விட்டுட்டேன், ஓடிடுச்சு.
அதில் எடுத்து போட்டாங்களா வலி? அது இந்தாங்க, வலை பிடிச்சி காதால வச்சுட்டு போனேன்.
இந்த வலை எங்கே இருந்தது?
தேடி தேடி பார்த்துட்டு அங்கேயும் யாரும் உள்ள தூக்கி போட்டுக்கிறாங்க.
இது காலையிலேருந்து இருந்துக்க மாட்டேங்குதே.
அதான் காதால
ஒரு மீன் மாட்டின்னு இருந்துச்சு, தூக்கி போட்டேன்.
ஆ எடுத்துட்டியா? ஆ டாடா புழக்கம் தானே.
அது சாவர மாதிரி இருந்துச்சு.
வளர்ந்தப்போ விட்டுடலாங்க.
வளர்ந்தா விட்டுறலாம். இந்த சைடு ஃபுல்லாக எல்லாம் சின்ன சின்ன மீன், குட்டி மீன் மேயுது. நான் வந்ததுக்கு ஒரு மீனை ஒன்று காப்பாற்றி விட்டுட்டேன். அது தனியாக இருந்தால் கூட நான் பிடிச்சிட்டுக்குவேன். அது வேறு குட்டி மீனா, அது சுற்றி எப்படியும் ஒரு 100, 150, 100 குட்டிங்க எப்படி இருந்துன்னு நினைக்கிறேன் சுற்றி. அதனால் சரி, எனக்கே மனசு கேட்கல, அதனால் விட்டுட்டேன் போயிட்டுக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தூண்டில் நம்ம தெரியாத மாட்டுறது வேறு, தெரிஞ்சு மாட்டுறது வேறு. ஏன்னா அது ஒரு தாய் மீன், அந்த தாய் மீனை காப்பாற்றணும் இல்லையா, அதனால தான் விட்டுட்டேன். அம்மா பாம்பாட்டுமே இருக்குது. இல்லை கயிறு. ஓகே.